வணக்கம் நண்பர்களே. பிரதோஷமூர்த்தி பிரதோஷமூர்த்தி பற்றி ஒரு சிறு குறிப்பு. துர்வாச முனிவரின் சாபத்திலிருந்து விடுபட்ட இந்திரன் தான் இழந்த செல்வங்களை எல்லாம் திரும்பப் பெறுவதற்காக திருப்பாற்கடலை கடைய முற்பட்டு மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி சுற்றி கடையும் பொழுது வால்பகுதியை தேவர்களும் வாய்ப்பகுதியை அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது மந்திரமலை கடலுக்குள் அமிழத் தொடங்குகிறது. அப்பொழுது விஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து தாங்கி பிடித்தார். அடுத்த கணமே ஆலாகால விஷம் எழுந்தது. தேவர்கள் சிவனை நாட ஆலாகால விஷத்தை சிவன் உண்ணும் பொழுது அகிலமும் சிவனுக்குள் இருப்பதால் விஷத்தை தொண்டையில் தடுத்து நிறுத்தினார் பார்வதி. உலகை காத்த ஈசன் ரிஷபத்தின் கொம்புகள் நடுவே ஆனந்த தாண்டவம் ஆட அந்த அருள் காலமே பிரதோஷம் என்று ஆனது. இதுதான் புராணங்கள் கூறும் கதை. இப்பொழுது நம்ம செய்முறையை பார்ப்போம். அதாவது முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரிஷப வாகனத்துக்குரிய படத்தை தெளிவாக வரைஞ்சிடணும். ரிஷபத்தில் வரைஞ்சிட்டு அதை நம்ம செய்யக்கூடிய அந்த சிலையை ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த ஆணிகளோ அல்லது கம்பிகளை கொண்டு சுவற்றில் அரைந்து அதன் மேல் இந்த கால் பகுதியை வைத்து கம்பியை கட்டி மற்றபடியாக செங்கல்களையும் செங்கல் தூள்களையும் வைத்து உருவத்தை முதலில் செதுக்க வேண்டும். உருவத்தை முதலில் செதுக்கிய பின்பு சிமெண்ட் மணல் கொண்ட சாந்தை கொண்டு படிப்படியாக அதன் மேலே தடவி உருவத்தை அற்புதமாக அமைக்க வேண்டும். முதலில் ரிஷப வாகனத்தை அமைத்து கொண்டு அடுத்தபடியாக சிவன் சிலையை மையத்திலிருந்து வலது பக்கம் சிவன் சிலையையும் மையத்திலிருந்து இடது பக்கம் பார்வதி சிலையை அமைக்க வேண்டும். அமைக்கும் பொழுது மையத்தில் மையத்திலிருந்து இரண்டு ப இரண்டு சிலைக்கான வரைபடத்தை வரைந்து கொண்டு அதன் மேல் நாம் கீழே ரிஷ நந்தி வாகனத்துக்கு எப்படியெல்லாம் தயார் செய்தோமோ அதே போன்ற முறையை கையாள வேண்டும். அதன் பின்பாக சிமெண்ட்டு மற்றும் மணலை ஜல்லடையில் சலித்து கொண்டு இரண்டையும் ஒன்றாக கலந்து படிப்படியாக அதன் மேல் தடவி உருவங்களை சிறு சிறு பாகமாக செய்து முடிக்க வேண்டும். அடுத்தபடியாக முகத்தை தெளிவாக செய்ய வேண்டும். பார்வதி தேவிக்கும் அதேபோல் செய்ய வேண்டும். இவையெல்லாம் பூர்த்தியும் முடிவதற்கு கொஞ்சம் காலம் எடுக்கலாம். அது நம் செய்பவரை பொறுத்து இருக்கிறது. விரைவாக செய்பவர்களும் இருக்கிறார்கள், தாமதமாக செய்பவர்களும் இருக்கிறார்கள். தாமதமாக செய்யும் பொழுது வேலைகள் அற்புதமாக அமையும். அமைத்து முடித்த பின்பு அடுத்த வர்ண வேலை. வர்ண வேலை கொடுப்பதற்கு சில காலம், ஒரு ஐந்து நாள், ஆறு நாள், பத்து நாள் கூட காலம் தாழ்த்தலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ தான் அந்த உள்ளே உள்ள அந்த ஈரம் வெளியில் ஆகணும். வெளியில் ஆனால் தான் நம்ம கொடுக்கக்கூடிய அந்த வண்ணம் வந்து நிலையாக இருக்கும். இதுதான் இதனுடைய செய்முறை. அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற விக்கிரகங்கள் செய்வதை நான் வீடியோவை பதிவிடுறேன். நன்றி, வணக்கம்.